ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா ரொம்பவே எச்சரிக்கையான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக பார்க்க போகிறோம். ஸோ அதிரடியாக பார்க்குறதுக்கு முன்னாடி என்ன தாள்களை பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். என்ன தாள்களை பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. தற்போது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆண்டில் ஆங்கில மாதத்தில் எட்டாவது மாதமான ஆகஸ்ட் மாதம் நிறைவடைந்து ஒன்பதாவது மாதமான செப்டம்பர் மாதம் ஸ்டார்ட் ஆயிருச்சு. ஆக்சுவலி ஆகஸ்ட் மாதம் எப்படி ஆன்மீக ரீதியாக மிக முக்கியமான மாதமாக கடந்தோமோ அதே போல் இந்த செப்டம்பர் மாதமும் ஆன்மீக ரீதியாக, ஜோதிட ரீதியாக, அறிவியல் ரீதியாக மிக முக்கியமான மாதமாக கருதப்படுது. ஏன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தில் பயங்கரமான சம்பவங்கள் வந்து நடைபெற இருக்கு. அதனால் இந்த மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் மிக முக்கியமான மாதமாக கருதப்படுது. இப்போ செப்டம்பர் மாதம் ஸ்டார்டிங்லேயே ஒரு அதி முக்கியமான நாள் வர இருக்கு. அறிவியல் ரீதியாக, ஜோதிட ரீதியாக, ஆன்மீக ரீதியாக இது முக்கியமான நாளாக கருதப்படுது. அப்படி என்ன முக்கியமான நாள் அப்படின்னு கேட்குறீங்களா? கரெக்டாக அன்னைக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் முக்கியமான கிரகணமானது நடக்க போகுது. அதாவது கிரகணம் நடைபெற போகுதுங்க. அதுதான் இந்த டைம் வந்து ரொம்ப ஹைலைட்டு. செப்டம்பர் ஏழு ஆவணி மாதம் இருபத்தி ரெண்டாம் நாள் ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு கிரகணமானது நடைபெற இருக்கு. நடைபெறக்கூடிய கிரகணம் வந்து சந்திர கிரகணம். இந்த கிரகணம் நடைபெறதுனால இதனுடைய தோஷ காலமானது ஏற்பட்டு எல்லா ராசிக்காரங்களுக்குமே தலையெழுத்து மாறப்போகுது. அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பலனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்கும் கிரகணத்தினால என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் வந்து விருச்சக ராசி நேயர்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். விருச்சக ராசியில் பிறந்தவங்க இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு இந்த கிரகணத்திலிருந்து என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. இந்த கிரகணம் உங்களுக்கு சாதகமாக இருக்குமா பாதகமாக இருக்குமா அப்படிங்கிறது எல்லாமே கிளியராக ஷேர் பண்ண போகிறேன். ஸோ கிரகணத்தை பற்றிய முழு தாள்களை இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஆக்சுவலி கிரகணங்கிறது ஒரு ஆண்டுக்கு நான்கு டைம் நடைபெறக்கூடிய ஒரு சம்பவம். சூரியன், சந்திரன், பூமி இவங்கெல்லாம் ஒரே நேர்கோட்டில் நிற்கக்கூடிய அந்த ஒரு அரிய நிகழ்வு தான் கிரகணம் என்று அழைக்கப்படுது. இது வரைக்கும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கிரகணம் ரெண்டு டைம் நடந்துருச்சு இந்த ஆண்டுக்கு. இப்போ மூணாவது கிரகணமானது நடைபெற இருக்கு செப்டம்பர் ஏழு. இந்த கிரகணம் நடைபெறுவதை பற்றிய முழு விவரங்களையும் ஷேர் பண்ணுறேன். இந்த கிரகணம் நடைபெறுவதுடைய தேதியையும் நேரத்தையும் இதனால் என்ன விளைவு ஏற்படுங்கிறதையும் முதல்ல ஷேர் பண்ணுறேன். அதுக்கப்புறம் உங்கள் ராசிக்கான பலனை இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். ஸோ விருச்சக ராசிக்காரங்க முதல்ல கிரகணம் நடக்கிறத பற்றிய டீட்டெயிலை வந்து தெரிஞ்சுக்குங்க. ஆக்சுவலி இப்போ நடைபெறக்கூடிய இந்த சந்திர கிரகணத்தினால எல்லா ராசிக்காரங்களுக்குமே கண்டம் இருக்குது. அதனால் எல்லாருமே எச்சரிக்கையாக இருக்கணும். முதல்ல கிரகணம் நடக்கிறத பற்றி ஷேர் பண்ணுறேன். அதுக்கப்புறம் உங்களோட ராசிக்கான பலனை ஷேர் பண்ணுறேன். வாங்க பார்க்கலாம். ஆக்சுவலி ஆகஸ்ட் முடிந்து செப்டம்பர் மாதம் பிறந்துருச்சு. செப்டம்பர் மாதத்தில் முதல் வாரத்திலேயே சந்திர கிரகணமானது நடைபெறுது. ஸோ கிரகங்களுடைய நிலைகள் ஒவ்வொரு அசைவும் ஒரு தாக்கத்தை வந்து ஏற்படுத்தும். ஆக்சுவலி அந்த வகையில் இந்த சந்திர கிரகணமானது ஐந்து ராசிக்காரங்களுக்கு பாதிப்பை அதிக ஏற்படுத்த வாய்ப்பு இருக்குது. ஸோ அதில் உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான சிக்கல்கள் வரும், என்ன பரிகாரம் செய்ய வேண்டும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறீங்க. சந்திர கிரகணம் செப்டம்பர் ஏழாம் தேதி இரவு ஒன்பது ஐம்பத்தாறு மணிக்கு தொடங்கி நள்ளிரவு ஒன்று ஐம்பத்தி ரெண்டு மணிக்கு நிறைவடைகிறது. பொதுவாக சந்திர கிரகணம் நடைபெறக்கூடிய இந்த நாளில் மூணு ஆறு மணி நேரத்துக்கு முன்பே வயிற்றை காய போடணும். அதுதான் காலங்காலமாக ஃபாலோ பண்ணப்படுது. ஃப்ரிட்ஜிலிருந்து எடுக்காமல் காலை கிரகணம் முடிந்தவுடன் புதிதாக சமைத்து சாப்பிடணும், அதுதான் நல்லது. ராகுவும் சந்திரனும் இணைவதை தான் சந்திர கிரகணம் என்று சொல்லப்படும். இந்த முறை சந்திர கிரகணம் கும்பராசி புரட்டாதி நட்சத்திரத்தில் வலுவாக நிகழ்கிறது. ஆக்சுவலி ராகு கேது நில கிரகங்களாக இருந்தாலும் விசுத்தன்மை கொண்ட கிரகங்கள். சாப்பிடக்கூடிய உணவை நஞ்சாக மாற்றுவது இவங்க தான். அதனால தான் உணவு கட்டுப்பாடு, கர்ப்பிணி பெண்கள் கவனமாக இருக்கணுங்கிறது காலங்காலமாக கிரகணத்தில் சொல்லப்பட்டு வரக்கூடிய ஒரு எச்சரிக்கையான விஷயம். இன்னும் சொல்லப்போனால் உணவில் தர்பை புல், உணவுப் பொருட்களை தர்பை புல் போட்டு வைக்கணும். ஏன்னா அசுர சக்திகள் உச்சத்தில் இருக்கக்கூடிய நேரம் என்பதால் இந்த டைம் சுப தெய்வங்களுக்கே பலம் இருக்காது. இதன் காரணமாக தான் கோயிலில் கற்ப கிரகங்கள் பூட்டி வைக்கப்படும். அப்போ உணவுலையும் நஞ்சு உருவாகக்கூடாதுங்கிறதுனால தான் தர்பை புல் போட்டு வைக்க சொல்கிறேன். கும்பராசியில் கிரகணம் நிகழ்வதால் திரிகோண நிலையில மிதுனோ, துலா, மகரம், கும்பம், மீனோ ஆகிய ஐந்து ராசிக்காரங்க மிகுந்த கவனமாக இருக்கணும். புரட்டாதி, விஷாகம், புனர்பூசம், சதயம், உத்திராடதி நட்சத்திரக்காரங்களும் மிகுந்த எச்சரிக்கையாக இருப்பது முக்கியம். சந்திர கிரகணத்தின் போது உங்கள் ராசிக்காரங்க, அரசியல்வாதிகள், அரசு பணிகள் இருப்பவங்க அதிக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அமெரிக்கா மற்றும் ஐரோப்பியா ஒன்றிய நாடுகளில் தலைவர்களுக்கு கண்டை இருக்கு. அப்புறம் பீகார், ஒடிசா, சத்தீஸ்கர் மாநிலங்களில் உச்ச தலைவர்களுக்கு பாதிப்புகள் வரலாம். அதனோடு தமிழ்நாடு உட்பட இந்தியா முழுவதும் உள்ள தலைவர்களுக்கு கண்டை இருக்கு. அவர்களெல்லாம் பாதிக்கப்படுவதற்கு அதிக வாய்ப்பு இருக்கு. விமானத்திலாம் நீங்கள் பயணம் செய்யும் போது அனைத்து விஐபிகளும் கவனமாக இருக்க வேண்டும். இந்த வருடம் கிரக அமைப்புகள் சரியில்லை என்பதால் எதிலும் கூடுதல் கவனத்தோடு செயல்பட வேண்டுங்கிறது குறிப்பிடப்படுது. இப்பேற்பட்ட கிரகண தோஷங்கள்ல இருந்து நீங்கள் தப்பிப்பதற்கு கண்டிப்பாக சில விஷயங்கள் வந்து இந்த நாளில் வந்து செய்யணும். அதாவது உங்களுக்கு மிகவும் தெரிந்த ஸ்லோகங்களை படிங்க. அப்புறம் குட்டி கலசத்தில் நெல் தர்பை பதினோரு தட்சணையாக போட்டு சிவன் கோவிலை அர்ச்சகருக்கு தானமாக செய்யுங்க. இதை நீங்கள் செய்யறதுனால பாதிப்புகள் குறையும். அதனால் இந்த ஒரு விஷயத்தை மட்டும் விருச்சக ராசிக்காரங்க மறக்காமல் செய்திடுங்க. ஸோ இதெல்லாம் தாங்க உங்களுக்கு சந்திர கிரகணத்தை பற்றி தாள்கள் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. இப்போ உங்கள் ராசிக்காரங்களுக்கு இந்த கிரகணத்தினால என்ன பலன்கள் கிடைக்குங்கிறத முழுமையாக ஷேர் பண்ண போகிறேன். ஸோ உங்களுக்கான பலனை முழுமையாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு பலன் பெறுங்க.
விருச்சிக ராசி விஷாக நான்காம் பாதம் அனுஷம் கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு நான் சொல்லக்கூடிய கணிப்பு கரெக்டாக இருக்கும். அதனால் விருச்சிக ராசி இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட்டு கிரகணில் என்ன மாதிரி அமைஞ்சிருக்குங்கிறத சொல்கிறேன். அதை முதல்ல கிரகணத்தின் போது தெரிஞ்சுக்குங்க. கலஸ்தரஸ்தானத்தில் குரு, அஷ்டமஸ்தானத்தில் செவ்வாய், தொழில் ஸ்தானத்தில் சூரிய புதன், லாபஸ்தானத்தில் சுக்கிரன் கேது, சுகஸ்தானத்தில் சனி, பஞ்சமஸ்தானத்தில் ராகு. இந்த மாதிரி கிரகங்கள் உங்களுக்கு வல வரப்போகுது. இதனோட அடிப்படையில் தான் உங்களுக்கான பலன்கள். ஸோ என்ன பலன்கள்ங்கிறத சொல்கிறேன், தெளிவாக உங்களுக்கான பலனை தெரிஞ்சுக்குங்க. எடுத்த வேலையை கொடுத்த நேரத்தில் செய்து பேரெடுக்கக்கூடிய விருச்சிகராசி என்பர்களுக்கு நீங்கள் நிதானமாக செயல்படுவதன் மூலம் பல காரியங்களை இந்த கிரகணத்தின் போது சாதிக்க முடியும். கிரகணத்தின் போது அனுகூலமான பலன்கள் எதிர்பார்க்கலாம். தனாதிபதி குரு ஏழாவது ஸ்தானத்தில் இருப்பதால் தைரியம் அதிகரிக்கும். சகோதரர்கள் வகையில் மிக நல்ல பலன் எதிர்பார்க்கலாம். நினைத்த வசதிகள் கிடைக்கும். எதிலும் லாபம் கிடைக்கும். மனத்தெம்பு உண்டாகும். வீடு வாகனம் வாங்கக்கூடிய எண்ணம் கைகூடும். வாக்குவன்மையால் காரியம் கைகூடும். ஆன்மீக எண்ணம் உண்டாகும். அப்புறம் தொழில் வியாபாரம் நல்ல நிலைக்கு உயரும். போட்டிகள் நீங்கும். எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். தேவையான நிதி உதவி கிடைக்கும். அதே சமயம் உத்தியோகத்தில் இருப்பவங்கள் முன்னேற்றம் காண்பீங்க. நிலுவையில் உள்ள பணம் வந்து சேரும். நிர்வாக திறமை வெளிப்படும். மேலிடத்துல உங்களுக்கான அங்கீகாரம் ஈஸியாக வந்து கிடைக்கும். அப்புறம் குடும்ப ரீதியாக மகிழ்ச்சியான சூழ்நிலை காணப்படும். வீட்டில் திருமணம் போன்ற சுபகாரியங்கள் நடக்கும். கணவன் மனைவிக்கிடையே இருந்த கருத்து வேற்றுமை நீங்கும். பிள்ளைகள் மூலம் பெருமை கிடைக்கும். உறவினர்கள் மூலம் உங்களுடைய செயல்பாடுகளுக்கு ஆதரவு அதிகரிக்கும். பெண்களுக்கு மனதைரியம் கூடும். சாமர்த்தியமான பேச்சால் எடுத்த காரியமானது வெற்றி பெறும். அப்புறம் கலைத்துறையை சேர்ந்தவர்களுக்கு நன்மை தீமை பற்றிய கவலைப்படாமல் உங்களுக்கு கொடுக்கப்பட்ட பணியை திறம்பட செய்யணும். போட்டிகள் முறையோ ஒப்பந்தங்கள் தொடர்பான காரியங்கள் சாதகமான பலனை தரும். மறைமுக எதிர்ப்புகள் மறையும். உங்களுடைய வார்த்தைக்கு மதிப்பு கூடும். அப்புறம் அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு கடன் தொடர்பான பிரச்சனைகள் தீரும். பணவரவு கூடும். மனக்குழப்பம் நீங்கும். திறமையாக செயல்பட்டீங்கன்னா பாராட்டு பெறுவீங்க. சின்ன விஷயத்துக்கு கூட கோபம் வரலாம். நிதானமாக இருப்பது நன்மை தரும். ராகுவின் சஞ்சாரம் பணவரவு தரும். வேற்றுமொழி பேசக்கூடிய நபரால் நன்மை உண்டாகும். மாணவர்களுக்கு கூட கல்வி நிலை உயரும். எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். குடும்பத்தில் குதூகலம் அதிகரிக்கும். ஆடம்பர பொருட்கள் வாங்கலாம். கடந்த காலமாக தடைப்பட்டு வந்த திருமணம் போன்ற சுப நிகழ்ச்சிகள் கைகூடும். அதுவும் நல்ல வரனாக அமையும். குழந்தை பாக்கியம் கிடைக்கப்பெறும். விருந்து விழா என சென்று வருவீங்க. குடும்பத்தில் நிலவி வந்த பிரச்சனைகள் அனைத்துமே படிப்படியாக மறையும். தம்பதிகளிடையே நிலவி வந்த கருத்து வேறுபாடு மறையும். பிரிந்திருக்கக்கூடிய குடும்பம் ஒன்று சேரும். உத்தியோகம் பார்க்கவங்க பின்தாங்கிய நிலை மாறி முன்னேற்றம் வந்து உங்களுடைய துறையில காண்பீங்க.
மேல் அதிகாரிகளுடைய ஆதரவு கிடைக்கும். உங்கள் திறமை மேம்படும். கோரிக்கைகள் நிறைவேறும். விரும்பிய இடத்திற்கு பணிமாற்றம் கிடைக்கும். பதவி உயர்வு, சம்பள உயர்வு போன்றவை கிடைக்கும். சக ஊழியர்கள் உதவிகரமாக இருப்பாங்க. சிலருக்கு முக்கிய பொறுப்புகள் வந்து சேரும். வேலையின்றி தவிக்கக்கூடிய உங்களுக்கு படித்தவர்களுக்கு வேலைகள் வந்து கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி தாங்க உங்களுக்கு நிறைய ஏற்றிறக்கமான பலன்கள் இந்த கிரகணத்திலிருந்து கிடைக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ குறிப்பிடப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் உங்களோட ராசிக்கு நான் ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து உங்கள் ராசிக்கு நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ உங்கள் ராசிக்கு தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன்பெறுங்க. நீங்கள் இதை பார்த்து பயன்பெறுவது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பயன்பெறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோவை வந்து பார்க்கட்டும். அவங்களும் விருச்சக ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். ஸோ நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.